வணக்கம் மக்களே, welcome to finding ways. நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு பிக்பாஸ் சீசன் 8ஓட எபிசோட் நம்பர் 62 டே 61ஓட Review தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
Made means forever, ever, hold up, never mind. Oh, I.
So மக்களே, இன்னைக்கு ஒரே விஜய் டிவி இந்த ஆளுங்களாம் இருக்கிறாங்கள, ப்ராடக்ட் விஜய் டிவி ப்ராடக்ட் எல்லாம் அப்படியே சேவ் பண்ணிட்டானுங்க மக்களே ஃபுல்லாக. ஏன்னா லைவ்ல காட்டின பாதி விஷயத்தை மறைச்சிட்டானுங்க. விஜய் டிவி ப்ராடக்டை சேவ் பண்ண பார்க்குறாங்க, பச்சையாக தெரிஞ்சு போச்சு. என்னன்னா, எனக்கு எடுத்த உடனே இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான டாஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு. அது நேற்று நைட்டோட கண்டினியூஷன், அதை தான் கண்டினியூ பண்ணானுங்க. என்னென்னா, யார் இருக்கிறதுலையே வந்து Best Devil அப்படின்றத சூஸ் பண்ணணும். ஸோ அதை சூஸ் பண்ணுறதுல வந்து எல்லாருமே வந்து ரெண்டு பேர் ரெண்டு பெஸ்ட் டெவிலை சொல்லணும். ஸோ அப்படி சொல்லும் போது மோஸ்ட்டாக மஞ்சரிக்கு தான் வந்துச்சு. ரெண்டு Best Devil இல்லை, ஒரே ஒரு Best Devil தான். யார் டெவில்லையே நம்ம பெஸ்ட்டோ அவங்களுக்கு தான் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பண்ணணும்னு தலைவர் சொல்லிட்டா போல். ஸோ வந்து அது வந்து எல்லாரும் மஞ்சரின்னு சொல்லுவாங்க. ஆனால் லைவ்ல என்ன நடந்துச்சுன்னா, அந்த டெவிலில் வந்து ஆட்டே வாங்காத டெவில்ஸ் ஆகிறாங்களே, இந்த ஜாக்லின், சௌந்தர்யா, அருண், அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் நினைக்கிறேன், இவங்கெல்லாம் வந்து சேர்க்கவே கூடாதுன்ட்டார் பிக் பாஸ். இவங்கெல்லாம் இல்லாமல் ஆட்டை வாங்கின டெவில்ஸ்லாம் மட்டும்தான் டிசைடே பண்ணணும் யார் பெஸ்ட் டெவிலுன்றதை சொல்லிடுவாங்க. ஸோ அதில் பார்த்தா மஞ்சரி அப்படின்வாங்க. இவங்கெல்லாம் கருத்து சொல்லலாம்னு சொல்லிட்டு தீபக் சொல்லிருவாரு, என்ன கருத்து சொல்லலாம்னு. அதில் ஜாக்லின் வந்து உள்ளே புந்து ஒரே வன்மத்தை கக்கிறோம். அதாவது எங்கே மஞ்சரிக்கு அந்த டாஸ்க்கு போயிட போதுன்ற இதுலேயே என்ன பண்ணணும், போகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து மாற்றி மாற்றி விட்டுட்டு இருக்கோம். மஞ்சரி நீங்கள் பிளான் பண்ணி, ஆனால் மஞ்சரி ரொம்ப ஸ்மார்ட்டாக விளாண்டாங்க. நேற்றே சொல்லியிருப்பாங்க, மஞ்சரி ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்து அவங்க ஓட்டை அவங்களுக்கே போட்டுப்பாங்க. அப்புறம் சரி நிற்கிற மஞ்சரியும் தர்ஷிகாவையும் பெஸ்ட்டுன்னு சொல்லி நிற்க வைப்பாங்க. அதில் வந்து எல்லாரும் மஞ்சரிக்கே கை தூக்கிடுவாங்க. So Manjari well deserve. So அவங்களுக்கு வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்த வாரம் அவங்க வந்து சேவ் ஆகிடுவாங்க. ஆனால் இதில் வந்து ஜாக்லின் வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு விஷயத்த பார்ப்பாங்க. அதாவது மஞ்சரிக்கு தான் அது போகவே கூடாது அப்படின்றது ஒரு பாயிண்ட்லேயே பேசுவாங்க. ஆனால் ராணாவும் சாச்சனாவும் பயங்கரமாக நின்று செஞ்சிருவாங்க. அப்படிலாம் இல்லை, அவங்க இன்னொரு வாட்டி இது மாறுச்சுன்னா நாங்கள் இந்த கேமே இது பண்ணுவோம், ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஸ்டாண்ட் எடுத்து பேசுவாங்க. இதெல்லாம் லைவ்ல தான் காட்டினாங்க. ஏன்னா இதில் எதுவுமே காட்டல. ஏன்னா காட்டினா விஜய் டிவி ப்ராடக்ட்லாம் அடி வாங்குவோம் பயங்கரமான்றது தெரிஞ்சு போச்சு. அதனால அதெல்லாம் மறைச்சிட்டானுங்க. ஸோ வந்து மஞ்சரி வந்து அந்த டாஸ்கில் ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த டாஸ்க்கு முடிஞ்சோடனே உப்பு சப்பு இல்லாத ஒரு பெயிண்ட் டாஸ்க்குன்னு எதையோ ஒன்று வச்சு விளாட்னானுங்க. அதில் வந்து இந்த பபுள் பெயிண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க்கு. ஸோ வந்து ப்ளூ டீமு எல்லோ டீமுன்னு ஒன்று. அதில் வந்து ப்ளூ டீம் ஜெயிச்சிருச்சு, எல்லோ டீம் தோத்துட்டாங்க. ஸோ அவ்வளோதான், அதை தான் காட்டினாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்னா, மஞ்சரி வந்து அழுதுருப்பாங்க தர்ஷிகா கிட்ட, இந்த மாதிரி என்னை இந்த வீட்டில் எல்லாருமே என்னை ஒதுக்குறாங்கன்னு. எல்லாரும் அதான் பண்ணுறானுங்க, அது பச்சையாக தெரியுது. இதில் அவங்க எதுக்கு ஃபீல் பண்ணுவாங்கன்னா, முத்துவே 2 நாளாக என்கிட்ட பேசலை அப்படின்னு வந்து சொல்லி ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து முத்து இப்படி கிராஸ் பண்ணும்போது அதுதான் இவனே என்கிட்ட பேச மாட்றான், என்கிட்ட பேசணும்னு கொஞ்சமாவது பேசணும்னு நினைக்கிற ஆளே இவன் தான், இவனே இப்போ என்கிட்ட பேச மாட்றான் அப்படின்ற மாதிரி சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. உடனே முத்து வந்து அப்படிலாம் கிடையாது, இந்த வீட்டில எல்லாம் சேர்ந்து ஒன்று பண்ணுறானுங்க, எல்லாம் என் பின்னாடி என் பின்னாடி நான் உங்கள் பின்னாடி வச்சு விளாட்றேன்ற மாதிரி என்னை பிராண்ட் பண்ணுறானுங்க, அது எனக்கு பிடிக்கலன்ற மாதிரி ஒரு சொன்னா போல. அதுக்காக நீ இப்படி விளாட்னா மஞ்சரி இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு விளாட்னா விளாட முடியும். முத்து ஒரு கேமாக நல்லா தான் விளாட்றாரு, அதை அப்படியே விளாட்டு போட்டோம். அப்புறம் ஒன்று சொல்லியிருப்பாரு, நான் வந்து நல்லா சிரித்து பேசிட்டு உன் பின்னாடி போய் உன்னால் குத்த முடியாது அப்படின்னு இருப்பார். ஆனால் இங்கே எல்லாம் அப்படிதான், சிரித்து பேசிட்டு தான் குத்துவானுங்க. இவர் கொஞ்சம் ஓப்பனாக சொல்லிட்டாரு, சிரித்து பேசிட்டே போய் உன்னால் குத்தலாம் முடியாது, ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன். இல்லை பரவாயில்ல, என்னை நாமினேஷன் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு மஞ்சரி சொல்லியிருப்பாங்க. சரி ஓகே, இனிமேல் வந்து நம்ம நல்லா பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிஞ்சிருக்காங்க. ஸோ மார்னிங் ஆகிடும். அடுத்த நாள் காலையில் ஃபஸ்ட்டு டாஸ்க், மார்னிங் டாஸ்க் என்ன கொடுப்பாங்கன்னா, இந்த வீட்டை விட்டு போனதோட 2 பேர் கூட யார் 2 பேர் கூட நீங்கள் தொடர்பு இருப்பீங்க, யார் 2 பேர் கூட நீங்கள் இருக்கவே மாட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கு. அதில் எல்லாரும் வந்து மாறி மாறி சொல்லிப்பாங்க. விஷாலுக்கு வந்து 2 வேணுமா, அவருக்கு அப்புறம் 1 பத்தாது, தர்ஷிகா வேணுமா அன்சிதா வேணுமா. அருண் அப்படியே முழிக்கிறான் பேனு, ஏன்டா நான் தானே உன் ஃப்ரெண்டு அப்படின்னு. ஆனால் அருண் வந்து எனக்கு விஷாலு ரஞ்சித் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடாதுன்ற நபர்கள் வந்து ஒன்று மஞ்சரியை சொல்லியிருப்பாங்க. முக்கால்வாசி எல்லாருமே மஞ்சரின்னு இருவாங்க. அதில் பார்த்த வரைக்கும் மஞ்சரின்னுவாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். எல்லாருமே வந்து உங்க கூட இருக்க வேணாம், உங்க கூட இருக்க வேணாம்னு யாரை சொன்னாலுமே ஒரு மாதிரி ஹர்ட் ஆகும் தானே. அதை வந்து டேரெக்டாக பார்த்து குத்திட்டே இருக்கிறானுங்க வந்து. நான் அதுவும் அந்த அஞ்சித்தாலாம் சொல்லவே தேவையில்லை, வன்மம் பிடிச்சி பேய் அது. அது வந்து எனக்கு சுத்தமாக செட் ஆகலை. என்னமோ அவங்கள வீட்டுக்கு வெளியில தெரிஞ்ச மாதிரி வீட்டுக்குள்ளே கேம் விளாட்றாங்க. கேமை எப்படி விளாடணும் அதை முத்து வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க. இங்கே எல்லாருமே வந்து மஞ்சரியை வந்து நெகட்டிவாக பார்க்குறீங்க, ஆனால் நான் அந்த மாதிரி இல்லாத ஒரு மஞ்சரியை நான் பார்த்துருக்கேன், அவங்க ரொம்ப அன்பானவங்கன்னு. வெளியில வீட்டுக்கு வெளியில எல்லாரும் வேற மாதிரி தான் இருப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ள கேம் விளாடணும்னு ஒரு மோட்ல வரும்போது அவங்க அந்த மாதிரி இருக்கிறதுல அது தப்பு இல்லை. ஆனால் அதை வச்சு ஒருத்தவங்களை பர்சனலாக ஹர்ட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு முத்து ஒன்று சொன்னோடனே அவங்க அழுதே அதுவான். அது அந்த உடையிறது வந்து அப்படியே ரியலாக தெரிஞ்சிருக்கும். சில விஷயம்லாம் வந்து ச்சே அப்படின்ற மாதிரி இருக்கும். அது பார்க்கும்போதே அது ஃபேக்குன்றது ஒரு பர்சன் கூட தோணலை. இந்த சௌந்தர்யா இதெல்லாம் பார்த்தா பச்சை தெரியும். அழுவும் போதே மூஞ்ச ஊன்னு வச்சிருக்கோங்களா, அதெல்லாம் பார்த்தாலே பச்சை தெரியும். இது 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 எதுக்கு இந்த மாதிரிலாம் யாராவது அப்படி அழுவாங்களா மூஞ்ச வச்சுக்கிட்டுன்ற மாதிரியே இருக்கும். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி குழந்தைங்க அழுது பார்த்துருக்குறேன். இது வந்து 30 வயசு ஆகுறாங்க, இவங்க அப்படி அழுவாங்கன்றது எனக்கு ஒன்றும் தெரியல.
ஸோ வந்து இந்த மார்னிங் டாஸ்க் இப்படி முடிஞ்சிருக்கும். ரவா லட்டு வந்து தர்ஷிகா செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ தர்ஷிகா வந்து இவன் ஜெஃப்ரிக்கு தெரியாமல் தான் செஞ்சாங்க. ஜெஃப்ரியை வந்து யாருமே கேப்டனாக மதிக்கல, அதான் உண்மை. நடந்தது என்னன்னா, ஜெஃப்ரியை வந்து இப்படி வந்துட்டு வந்துட்டு போகும்போது விஷாலும் தர்ஷிகாவும் சும்மா பண்ணு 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 பண்ணுன்னு நைஸாக பேசிக்கிறாங்க. ஜெஃப்ரி நான் கேப்டனாக மதிக்கல, அதுதான் உண்மை. ஸோ அதை வந்து ஜெஃப்ரி பார்த்துட்டு நான் அத்தனை வாட்டி சொல்கிறேன், 3 வாட்டி சொல்லிட்டேன், நீங்கள் கேட்கலையேன்னொன்னே அப்புறம் நாங்களும் உங்களை கேப்டனாக தான் மதிக்கிறோம், நீங்கள் அப்படிலாம் பேசாதீங்கன்னு ஒன்று தர்ஷிகா பேச கோவா கேங்கே வந்துருச்சு ஃபுல்லாக. நான் ஜெஃப்ரிக்கு ஏதாவது ஒன்றுனா தான் மொத்த கோவா கேங் கலரிடலாம் எல்லாம் வந்துட்டு ஆமாம் ஆமாம் நீங்கள் ஜெஃப்ரி தான் என்ன சொல்லுவான், என் கேப்டன்சி நானே சரியாக பண்ணாத மாதிரி எனக்கு தெரியுது, போய் அந்த ஒரு ஃபோட்டோவில் இருக்கிறத ஒன்று எடுத்துடலாம் அப்படின்னு எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இவங்க உடனே ஆனால் எல்லாருமே சேர்ந்து ஏன் ஜெஃப்ரியை வந்து ஒரு மாதிரி பேம்பரு, நீ ரொம்ப சூப்பராக தான் பண்ண, அவனே ஒத்துக்கிறான், இது அவனை மதிக்க மாட்டாங்கன்றதை. இவங்க வந்து எப்படி தெரியுமா, ஏய் நீ ஹீரோடா நீ ஹீரோடான்னு சொல்லி அடிக்கிற மாதிரி தெளிவிச்சு தெளிவிச்சு அடிப்பாங்களா, ஏய் நீ தான்டா நீ தான்ல அப்படின்ட்டு அடிப்பாங்களா, அந்த மாதிரி ஜெஃப்ரி அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து ஏ நாங்களாம் நீ தான் பெஸ்ட் கேப்டன்ற மாதிரி சொல்லிட்டு, ஆனால் அவன் சொல்றத ஒரு பையனும் கேட்க மாட்டான், அவங்க இஷ்டத்துக்கு தான் அதை ஒன்று பண்றாங்க. எதுக்கு அந்த மாதிரி பண்ணோம்? அதுக்கு நீ ஓப்பனாக சொல்லிட்டு போனா ஜெஃப்ரி நீ செட் ஆக மாட்டே, இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஏய் தம்பிப்பா அவன் இவன்பா எங்கள் தம்பி மாதிரி தர்ஷிகா பண்ணது எல்லாம் ஃபுல்லாக இது. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு சீனை ஒன்று போடுறாங்கன்ட்டு, உனக்கு நான் அப்படி பண்ணுவேனடா, உன் யாராவது அதை எடுக்க வந்தால் கூட ஃபர்ஸ்ட் நான் தான் நிற்பேன், எப்படி அதை எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் போய் உனக்கு அப்படி பண்ணுவேன்டான்னு ஒரு மாதிரி ஆக்டிங்கை போட்டாங்க. ஆனால் யாருமே மதிக்கலை, அதான் உண்மை. முத்து வந்து என்னென்னமோ சொன்னார், நாங்கள் கேப்டனை மதிக்கலாமலாம் இல்லை, நாங்கள் கேப்டனை தான் வந்து மதிப்போம் அப்படி இப்படின்னாரு. ஆனால் அங்கே பண்ணது யாரும் மதிக்கிற மாதிரிலாம் தெரியல. ஆனால் ஸோ நெக்ஸ்ட்டு வந்து Best Devil பெஸ்ட் ஏஞ்சல் ரெண்டு ரெண்டு பேரை சொல்லணும்னு சொல்லிடுவாங்க பிக் பாஸ். அடுத்த டாஸ்க்கை தான் விளாண்டாங்க. ஸோ Best Devil யாருன்னா மஞ்சரி, தீபக். பெஸ்ட் ஏஞ்சலில் வந்து ரஞ்சித்து, பவித்ரா. ஓகே, ரெண்டு பேரும் ஓகே தான், கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுலேயே 2-3 பேருங்க வந்து வன்மத்தை, அது சொல்கிறதுலேயே ஒரு வன்மத்தை கக்கிறத பார்த்தேன். அப்புறம் அந்த பெஸ்ட்டு ஒஸ்ட்டுக்கு போவாங்க. அடுத்தது worst performer of the week, அதை வந்து யாருன்னு சூஸ் பண்ணுறதுல வந்து சௌந்தர்யா வந்து ராணவ் வந்து ரொம்ப கேவலமாக விளாண்டா மூலனோட தலைவன் அப்படியே சௌந்தர்யா ஏதாவது ஒன்று சொன்னால் அவங்க ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்களே, அதை அப்படியே டிட்டோ செஞ்சு காட்டினா போல அப்படின்னு. அதுக்கு உடனே don't do that அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வந்து ராணவை கேட்குறாங்க. ஏமா உனக்கு வந்தா தக்காளி சட்னி, இன்னொருத்தவங்களுக்கு வந்தா ரத்தமா? சாரி மாற்றி சொல்கிறேன்னா, உனக்கு வந்தா ரத்தம், இன்னொருத்தவங்க வந்தா தக்காளி சட்னியா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு அவங்க பண்ணது. அவங்க வந்து மற்றவங்களுக்குலாம் அதெல்லாம் பண்ணுவாங்களாம், ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை பண்ணக்கூடாதான். என்ன நியாயம்னே தெரியல அதெல்லாம். உடனே ராணவ டப்புன்னு ஏந்து போய் சொல்லிருவா போல, போட்டு உடச்சிருவா போல.
அந்த பாயிண்ட் ஒன்று சொல்லுவான் போல, சூப்பராக சொன்னான். அதாவது மற்ற நேரம்லாம் டெவிலாக தான் இருந்தாங்க சௌந்தர்யா, டெவில் ஆடணுன்னு ஏஞ்சலா மாறிட்டாங்க, புனித ஆத்மாவாக திருந்தி பறந்துருந்தாங்க அப்படின்னு மாதிரி கலாய்ச்சி விட்டுருப்பான். உடனே சௌந்தர்யா அதுக்கு இவனுக்கு மூளையே இல்லை, நான் சொல்லிட்டேன்னு திருப்பி நான் சொல்லுவேன். அவன் சொன்னது வேலைடான, ஏன்டா பூரா ஹவுஸ்மேட்டும் சொன்னது உங்கள் ரெண்டு பேரும் தான், ஜாக்லியும் உங்களையும். இதில் இவன் சொன்னது தான் வந்து சௌந்தர்யாவுக்கு பிரச்சனை. ஸோ எல்லாரும் வந்து ஜாக்கு சவுண்டை சொல்லிடுவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒன்றுமே பண்ணல. அதில் வந்து ஒரு விஷயம் வந்து லைவ்ல காட்டியிருப்பாங்க. ஜாக்கு வந்து ஒஸ்ட்டு பர்ஃபார்மராக யாரை சொல்லுவாங்கன்னா ஒன்று ராணவை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தான் கோவா கேங்கில் கை வச்சிட்டான்ல ராணவு, அதனால் ராணவ். இன்னொரு ஆளை வந்து சௌந்தர்யான்னு சொல்லுவாங்க. சௌந்தர்யாவுக்கு வந்து டக்குன்னு என்னடா இவன் நேற்று வந்து நான் ஜெயிலுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சௌந்தர்யா வச்சு ஏதோ ஒன்று பண்ணா, நான் எதுவுமே பண்ணலன்னு எனக்கே தெரியும், ஸோ நானே உள்ளே போகிறேன்ற மாதிரி சொன்னான். இன்னைக்கு வந்து நானாவது ஏதாவது பண்ணேன், சௌந்தர்யா ஒன்றுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறா அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி சொல்லி மாட்டிக்கிட்டாங்க. சௌந்தர்யாவுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த கோவா கேங் இந்த அடுத்த வாரம் தாண்டாது, கலைச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே பிரச்சனை வந்து உடஞ்சி சில்லி சில்லியாக நொறுங்கிடும். அதை உடைக்கிறதுன்னு யாருன்னு பார்த்தா நம்ம ராணுவ தான் உடைப்பான்னு நினைக்கிறேன். உள்ள உள்ள பூந்து ஏதாவது ஒரு அவன் ஏதோ லூஸ் மாதிரி பண்ணுறானோ ஏதோ பண்ணிட்டு தான் இருக்கிறான். ஆனால் பார்க்க நல்லா தான் இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணுறான். ஸோ இந்த மாதிரி ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் ரெண்டு பேருக்கு கொடுத்துருவாங்க. ரெண்டு பேருக்கு பிக் பாஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கொடுக்குற சாப்பாடு தான் சாப்பிடணுன்றாங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க, கொடுத்த சாப்பாடை சாப்பிடணும்னு சொல்லிடுறேன். அந்த சாப்பாடை சாப்பிட மாட்டேன், இவ்வளோ தான் சாப்பிடுவேன், எனக்கு இதில் உப்பே இல்லை அதுலன்னா அதுதான் பனிஷ்மெண்ட்டு. அதை ஃபுல்லாகவும் ரெண்டு பேரும் சாப்பிடவே இல்லை. அதை அப்படியே வச்சுட்டு வச்சுட்டு ஏதோ இது மாதிரி நாங்கள் சாப்பிட்றோம், கொஞ்சோண்டு சாப்பிட்றோம், நைட்லாம் சாப்பிட மாட்டோன்ற மாதிரி இவங்க பிக் பாஸ்க்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துன்னு இருக்காங்க. என்னென்னு தெரியல. அடுத்தது கேப்டன்சி டாஸ்க்கு வச்சு நடத்துனாங்க. ஸோ அதில் வந்து நேற்றே சொல்லியிருப்பார் யார், தீபக்கும் சத்யாவும் பேசியிருப்பாங்க, ரஞ்சித் சார் தான் வந்து வரணும்னு. ஸோ பிளான் பண்ணி என்ன டாஸ்க்குன்னா ஒரு கேன் மாதிரி இருக்கும், அந்த கேனில் தண்ணி ஃபில் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஹோல்ஸ் இருக்கும், அந்த கட்டையெல்லாம் பிடிங்கிட்டிங்கன்னா தண்ணி கீழே போயிடும். ஸோ யாருது ஃபஸ்ட்டு கம்மியாகுதோ அவங்க தான் வந்து அவுட்டு, யாருது கடைசி வரைக்கும் நிற்கிதோ அவங்க தான் வின்னர். ஸோ தீபக்கு, மஞ்சரி, ரஞ்சித்து, இந்த சைடு பவித்ரா, அவங்க 4 பேர் இருப்பாங்க. தீபக்கு போய் மஞ்சரியும் பவித்ராவையும் அடித்து காலி பண்ணிட்டு எந்த போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க 3 பேர்த்தையும் காலி பண்ணுறா போல் பண்ணி ரஞ்சித்தை ஜெயிக்க வைக்கணுன்னே விளாட்னாரு பியூரா. அது பார்க்கும்போது பச்சையாக தெரிஞ்சிச்சு. அவ்வளோதான், ஜெயிக்க வச்சுட்டாங்க. ரஞ்சித்துக்கு கேப்டன், அவர் என்ன பண்ண போகிறாரு தெரியல, கேப்டன்சியை வேற கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு நைட்டு ஒரு சம்பவம் நடக்கும். இந்த இதெல்லாம் முடிஞ்சிட்டு நைட்டு ஜாக்லின்னு, ரயானு, சௌந்தர்யா இவங்க 3 பேரும் அந்த கிச்சனில் உட்காந்துட்டு இருப்பாங்க. சௌந்தர்யா வாஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஜாக்லின் வந்து சுற்றி சுற்றி சௌந்தர்யா வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ சௌந்தர்யா எங்கெல்லாம் இருக்காங்களோ அப்படியே பின்னாடி பின்னாடி போயிட்டு இருந்தாங்க இன்னைக்கு ஃபுல்லாக. ஸோ இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது ராணா அப்படி வருவான் போல. அவன் வந்து அங்கே என்ன பண்ணுவான், நேராக பார்த்துட்டு உங்கள் கூட எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஜாக்லினை பார்த்து சொன்னோன்னே, ஜாக்லின் சொன்னா அப்படின்னா நான் உனக்கு பேட் வைப் நான் தரேன் நீ சொல்லு அப்படின்னோடனே, இல்லைங்க நீங்கள் அப்படி தாங்க எதை பேசினாலும் ஒரு மாதிரி பேசுவீங்க திருப்பி, அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கணும்னு ரயான் உள்ள பூந்துருவான். அண்ணா எங்காலி அடிக்கிற இரு நான் ஒன்று அடிக்கிறேன்னு உள்ள பூந்து, நீ ஒரு ஏஞ்சல்னு ஒன்று விளாடிய நல்லா விளாண்டியான்னு அவன் கேட்க, ஏண்டா நான் ஏஞ்சலோ டீமனோ நீ ரெண்டுமே ஒழுங்கா விளாடல, நான் ஏதாவது ஒன்று தான் விளாடல, நான் விளாண்டது எனக்கு நல்லா தான் இருந்துச்சு, நீ எதுலேயுமே உருப்படியாக விளாடலன்னு சொல்லி திருப்பி போட்டு உட உடன்னு உடச்சி விட்டான் மொத்த பேரையும். நீ வந்து ஒரு பப்பட்டுடா, திடீர்னு எங்கேயோ போயிட்டான் அவன். அவன் டேய் நீ எல்லாம் சொந்த புத்தி இல்லாதவன்டா பப்பட்ரா ஜாக்லின் சொல்றது கேட்டு ஃபுல் வன்மத்தையும் கொட்டிட்டான். எனக்கு என்ன ட்விஸ்ட்னா எல்லாத்தையும் பண்ணிட்டான், ஃபுல்லாத்தையும் சொல்லிட்டான், எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிட்டான். நீ இப்படி தான்டா ஆடுற, அப்போ அப்படி தான்டா இருக்கிற, நீங்க எல்லாம் இப்படி தான் இருக்கீங்க, உங்ககிட்ட எல்லாம் பேசவே முடியாது, இஷ்டத்துக்கு பண்ணி எல்லாத்தையும் பேசிட்டு டக்குன்னு விஷால உள்ள வந்து ஜாக்லின் வந்து இந்த மாதிரி பேசுறான், இவன் தான் வந்து ஆரம்பிச்சான் இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டு பேசிட்டு இவனை பார்த்து கண்டமணிக்கு பேசுறான், ராயனும் சேர்ந்து பேசுறான், ரெண்டு பேரும் பேசுறது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது, ஏய் ஏன்டா அப்படி பண்றேன்னு விஷால் கேட்டோன்னே சாரி சாரி அப்படின்னு டக்குன்னு அம்பியா மாறிட்டான். ஏ சாரி ஜாக்லின் நான் ஏதோ கன்ஃபியூஷனில் சொல்லிட்டேன் சாரி. டேய் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்புறம் எதுக்கு சாரி, அதுலேயே இருக்க வேண்டியது. ஆமாம் நீங்கள் அப்படிதான் விளாட்றீங்கன்னு சொல்லியிருக்கலாம், இவன் எதுக்கு அதை மாற்றி மாற்றி பேசுகிறான்னு தெரில. அப்புறம் விஷால் காப்பாற்றி கூட்டின்னு போனான். வெளியே கூப்பிட்டு போனால் வெளியே ஒரு கேங் இருந்ததா, அந்த கேங்கிட்ட இவனை போட்டு அடி அடி நடிச்சிருந்தாங்க, இப்போ தான் காப்பாற்றி கூப்பிட்டு வந்தோன்னே, ஆமாம் அவங்கள பற்றி ஏதாவது ஒன்று சொன்னாலே அவங்களுக்கு செட் ஆகாது கோவா கேங்க்கு, அப்படிதான் பண்ணுவாங்கன்ற மாதிரி பேசி இன்னைக்கு எபிசோட முடிச்சிட்டாங்க. நாளைக்கு விஜய் சேதுபதி சார் எல்லாத்தையும் கேட்பாரா, நம்ம இந்த வாட்டியாவது நம்ம நினைக்கிறதெல்லாம் கேட்பாரா இல்லையான்னு தெரியல. ஸோ நாளைக்கு பார்ப்போம். ஸோ அவ்வளோதாங்க. இன்னைக்கு எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஏதாவது சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் இதெல்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். யாராவது பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், லைக் போடுங்க, Subscribe பண்ணுங்கள். வேறு ஏதாவது புதுசு புதுசாக ஐடியாவாக யோசித்து ஏதாவது பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் guys, thank you, bye.